Welcome to Reka vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோடய ஆஃப்டர்நூன் ரொட்டீன் ஒர்க் வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஹஸ்பண்ட் டியூட்டி கிளம்பிட்டாங்க, பாப்பாவையும் ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. நானும் குளிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் என்னோடய சின்ன சின்ன வேலைகள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி காலையிலே லஞ்சுக்கும் சேர்த்து சமைச்சதுனால எனக்கு வந்து நிறைய டைம் ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ ஒரு சில வேலைகள்லாம் நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி காலைல என்ன சமைச்சேன்னு பார்த்தீங்கன்னா, தோசை டிஃபனுக்கு சட்னி வந்து புதினா சட்னி வச்சுருந்தேன். மத்தியானத்துக்கு வந்து பாலக்கீரை வந்து பருப்பு போட்டு கடைஞ்சிட்டு பொரியலுக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணி பாப்பாவுக்கு லஞ்ச் பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. எங்களுக்குமே லஞ்ச் அதே தான் சேர்த்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. துணி வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து கொஞ்சம் ஹேண்ட் வாஷ் வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டிலாம் பண்ணி வச்சுருந்தேன். ஹஸ்பண்டோட ஷர்ட்லாமே வந்து மிஷின் போடாமல் ஒரு சில ஷர்ட்லாம் வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணியிருந்தனால த நல்லா தண்ணியெலாம் வடிஞ்சு இருந்துச்சு. அதெல்லாம் அப்படியே காய போட்டாச்சு. இந்த ட்ரெஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளாகவே காஞ்சிட்ருக்கு. ஆனாலும் ஒரு ஈரப்பதமாக அப்படியே இருக்கிற மாதிரியே இருக்குது, கிளைமேட் டல்லாகவே இருக்கிறதுனால. சரி கொஞ்ச நேரம் எடுத்து அப்படியே ஃபேனில் போட்டிருந்தேன். போட்டு அதுக்கப்புறம் மடித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டோட ட்ரெஸ்ஸும் பாப்பாவோட தான் அதிகமாக இருக்கும். என்னோடது ஒரு ரெண்டு சுடிதார் மட்டும்தான் இருந்துச்சு. ஷர்ட்டு பேண்ட்லாம் வந்து நார்மலாகவே அப்படியே மடித்து வச்சுட்டேன். ஏன்னா வந்து எல்லாமே அயன் பண்ணணும். இப்போ வந்து ஒரு சில வேலைகள்லாம் நமக்கு இருக்கிறதுனால ஈவினிங் அல்லது வந்து நைட்டு இது நம்ம வந்து அயன் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நார்மலான ஒரு ஃபோல்டு தான் பண்ணி வச்சுருந்தேன். அப்படியே நான் வந்து அயன் பண்ண முடியலைனாலுமே என்னோடய ஹஸ்பண்ட் எதுவும் சொல்ல மாட்டார். அவரோட சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே வந்து நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன்னு தெரிஞ்சதுன்னா அவரே வந்து முடித்து வச்சுருவார். அப்படியே துணி எல்லாமே மடித்து வச்சுட்டு ஹஸ்பண்டோட துணியெலாம் செல்ஃபில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மாவு அரிசி வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருந்துச்சு. அதையுமே அப்புறம் எடுத்து வச்சுட்டேன். இந்த அரிசி வந்து ஹஸ்பண்ட் ஊருக்கு போயிருந்தார் அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஊர்லேருந்து வரும்போது அத்தைக்கிட்ட வந்து ரேஷன் அரிசி கொடுத்து விட சொல்லியிருந்தேன். அவங்க வந்து பச்சரிசி ரேஷனில் வாங்கின பச்சரிசி கொடுத்து விட்டுருந்தாங்க. அதில் வந்து கொஞ்சம் நெல் கல் உமி இதெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அதை வந்து நல்லா புடைச்சிட்டு க்ளீன் பண்ணி அலசி எடுத்து வச்சிட்டோன்னா நமக்கு வந்து இடியாப்ப மாவும் புட்டு மாவும் இதில் வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அரிசி மட்டும் நல்லா க்ளீன் பண்ணி அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அந்த வேலைகள் தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து குடும்பத்தை எப்படி சிக்கனமாக வழி நடத்துறது அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து நம்ம இதில் போட்டிருப்போம். அதில் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ரேஷனில் வாங்குகிற நம்ம ஃப்ரீயாக வாங்குகிற அரிசியில் இடியப்ப மாவு புட்டு மாவு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கு ஒரு வேளை ரெண்டு வேளை வந்து அந்த டிஃபனுக்கு ஆகிற செலவு வந்து நம்ம கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும்.
ஏற்கனவே அந்த வீடியோ வந்து நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எவ்வளவோ டெக்னாலஜியான விஷயங்களெல்லாம் நம்ம வந்து கஷ்டப்பட்டு எப்படினாலும் கற்றுக்குறோம். நம்ம குழந்தைங்களுக்கு இப்போவே வந்து மொபைல் எப்படி யூஸ் பண்ணுறது, சிஸ்டம் எப்படி யூஸ் பண்ணுறது எல்லாமே வந்து அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து டெக்னாலஜி சம்மந்தமான எல்லா வேலைகளும் நம்மளும் சொல்லி கொடுக்குறோம். ஆனால் நம்ம முன்னோர்கள் செஞ்ச இந்த புடைத்தல், துடை தூற்றுதல், குத்துதல் இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து அவங்க வந்து வேலைகளோடு சேர்ந்து உடற்பயிற்சியாகவே அதை வந்து அவங்க செஞ்சுருக்காங்க. அந்த மாதிரி வேலைகள் வந்து இப்போ உள்ள பெண்கள் வந்து கற்றுக்கிறதில்ல, விருப்பமும் இல்லை, அவங்களுக்கு ஆர்வமும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி வேலைகள் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம கற்றுக்கணும். நம்ம செய்கிறத பார்த்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நம்ம முன்னோர்கள்லாம் இப்படி தான் உணவுப் பொருட்களெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி சமைச்சு சாப்பிட்ருக்காங்க, இவ்வளோ உணவுக்காக இவ்வளோ வேலைகள்லாம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு வந்து புரிதல் வரும். அந்த உணவோட உள்ள ஒரு சுத்தமும் வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். கண்டிப்பாக வந்து இந்த புடைத்தல் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கண்டிப்பாக கற்றுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து எங்கள் அம்மா வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அரிசி எல்லாமே நல்லா கழுவிட்டு பக்கெட்டில் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து டெரஸ்க்கு வந்து கிளம்பியாச்சு. கிளைமேட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டல்லாக தான் இருந்துச்சு, மேகமூட்டமாக தான் இருந்தது. பரவாயில்ல, ரெண்டு நாள்னாலும் காய வச்சு நம்ம வந்து இடியாப்பம் மாவு ரெடி பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து புறாக்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அவங்கெல்லாம் சாப்பிட்டது போக மீதி அரிசி தான் நமக்கு கிடைக்கும். அதை வந்து நம்ம இடியாப்பம் மாவாக ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே இங்கே இப்படி நடக்கிறது தான். அதனால் வந்து எடுத்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்படியே வந்து காலையிலே வந்து பாப்பாவோட துணி எல்லாமே பவுடரில் ஊற வச்சுருந்தேன். அதையும் அப்படியே காலையிலே வாஷ் பண்ணி தண்ணிலாம் வடிய வச்சு அப்படியே பக்கெட்லேயே இருந்துச்சு. அப்படியே கையோடு அதையும் காய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் சன்வியோட ட்ரெஸ் எதுவுமே இது வரைக்கும் நான் மிஷின் வாஷ் பண்ணதில்லை. இப்போ வந்து இப்போ ஸ்கூல்லாம் போகிறதுனால கொஞ்சம் அங்கங்கே நிறைய குழந்தைங்களோடலாம் விளையாடுறதுனால கொஞ்சம் டெட்டால் போட்டு மறுபடியும் வாஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெட்டால் போட்டு தான் வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். கம்ஃபோர்ட் அந்த மாதிரி எதுவும் இது வரைக்கும் சன்வியோட ட்ரெஸ்க்கு நான் எதுவுமே யூஸ் பண்ணதில்லை. அப்படியே நான் இந்த சைடு துணி காய போட்டுட்டு இருந்தேன். அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் ஃப்ளோர்லேருந்து ஒரு அக்கா வந்து அவங்களும் ட்ரெஸ்லாம் காய வச்சிட்டு இருந்தாங்க. அவங்களோட சின்னதாக ஒரு உரையாடல், என்ன சமைச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு மிஷின் வாஷா ஹேண்ட் வாஷான்னு சொல்லி அப்படியே ரெண்டு பேரும் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். நானும் அப்படியே காய வச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்காவும் காய வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணாங்க. அப்புறம் நான் போட்டு முடிக்கிற வரைக்குமே வந்து வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளம்புனாங்க.
அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இப்போ அது காய போட வர்றதுக்கு முன்னாடி தான் வந்து இந்த மேட்லாமே நான் வந்து அலசி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதையும் காய போட்டுட்டு அப்படியே பச்சரிசி அப்படியே காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷால் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இது வந்து நான் வந்து சுடிதார்லாம் வந்து கொஞ்சம் கலர் ஷேடானதெல்லாம் வந்து நம்ம வந்து எடுத்திருப்போம். அதில் உள்ள ஷால் மட்டும் நான் வந்து வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு ஷால் வந்து நான் வந்து எப்போதுமே ரெடியாக வச்சுருப்பேன். இது மாதிரி பச்சரிசி காய வைக்கிறது, மிளகாய் வத்தல், மல்லி வத்தல், இது மாதிரி இதெல்லாம் வந்து நிறைய நம்ம அதில் வந்து காய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷால் தான் வந்து ஒரு நாலஞ்சு வந்து எடுத்து வச்சுருப்பேன். அதில் ஒரு ஷால் எடுத்துகிட்டு மேலே வந்தாச்சு. நல்லா அரிசி வந்து நல்லா தண்ணி வடிஞ்சிருந்ததுனால நல்லா உணர்ந்து இருந்துச்சு. அதனால் ஷாலில் போட்டு நம்ம வந்து நல்லா விரித்து விட்டு காய வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. அரிசி நல்லா பரப்பி விட்டுட்டு ஓரளவு மழை வந்துடும் மாதிரி தான் இருந்துச்சு. சரி பரவாயில்லன்னு சொல்லிவிட்டு எல்லாம் காய வச்சுட்டு டைம் கிடைச்சதில் சின்னதாக ஒரு வாக்கிங்கும் அப்படியே நம்ம முடித்தாச்சு. காலையில் தான் நடக்கணும்னு இல்லை, எந்த டைம்லாம் நமக்கு வந்து ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து சின்னதாக ஒரு நடைப்பயிற்சி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மாடியிலே இருந்து ஒரு கால் அவர் நடந்துட்டு அதுக்கப்புறம் தான் கீழே வந்தேன். கீழே வந்தப்போ சரி ஏதாவது ஒன்று நம்ம குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏபிசி ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் ரெடி பண்ணேன். அதுக்கு வந்து ஒரு கேரட் வந்து ஒரு அரை கேரட்டு, ஆப்பிள் வந்து ஒரு ரெண்டு கீற்று எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பீட்ரூட் வந்து ஒரு ரெண்டு ஸ்லைஸு எல்லாமே சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் இனிப்பாக குடிக்கலான்னு சொல்லிட்டு நாட்டு சக்கரை தான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டு தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இனிப்பாக குடிக்க விருப்பம் இல்லாதவங்க இஞ்சி போட்டுட்டு உப்பு சேர்த்து லெமன் ஜூஸ் விட்டு குடித்து ஐஸ் க்யூப் போட்டு குடித்தாலுமே சூப்பராக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக டென் டேஸ் ஒன்ஸாவது நான் வந்து ஒரு டைமாவது எடுத்துக்குவேன். ஸ்கின்க்கும் ரொம்ப நல்லது. என்னோடய ஹேருமே அதிகம் கொட்டாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு ரீசனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் நம்புகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே ஜூஸ் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் டிவி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு என்னோடய ட்ரெஸ்ஸிங் டேபிளில் உள்ள இந்த என்னோடய அக்சசரிஸ், பாப்பாவோடது இது எல்லாமே அங்கங்கே கலைஞ்சி இருந்துச்சு. ஏன்னா சன்வி வந்து இடையில எல்லாம் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளை திறக்க சொல்லி இதெல்லாம் எடுத்து எடுத்து விளையாண்டுட்டே தான் இருப்பாங்க. சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அவங்களோடதெல்லாம் எடுத்து கீழே போட்டுருவாங்க. கிளிப்ஸ்லாம் வந்து அங்கங்கே கிடக்கும். சரி அதெல்லாம் வந்து நீ கொஞ்சம் சரி பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. பாப்பாவோட பவு, சின்ன சின்ன கிளிப்பு, மணி இதெல்லாமே. கலர் வளையல்லாம் வந்து இப்போ அதிகம் யூஸ் பண்ணுறதில்ல, மெட்டல் வளையல் தான் பாப்பா போடுறாங்க. அதனால் நிறைய கலர் வளையல்லாம் அங்கங்கே தனித்தனியாக இருந்துச்சு. அதெல்லாம் வந்து தனியாக பிரித்து எடுத்து வைக்கலாம். அந்த வேலையும் அப்படியே பார்க்குறதுக்காக வந்துட்டேன். நான் காலையிலே வந்து இந்த வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி காலையிலே நான் வந்து முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா ஒவ்வொரு நாள் வந்து மதிய வேலை செய்யும்போது ஒவ்வொரு வேலையும் சின்ன சின்ன வேலைகள்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டோன்னா நமக்கு வந்து டோட்டலாக வீடே க்ளீன் ஆன மாதிரி இருக்கும்.
இந்த கிட்டு வந்து அக்கா வந்து எனக்கு கொடுத்தாங்க, ஊர்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்திருந்தாங்க. Nail sharper, small scissor, nail cutter இது மாதிரி உள்ளதெல்லாம் இன்னுமே நான் சேஃபாக பத்திரமா வச்சு அதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து நெயில் வந்து ரொம்ப நீளமாக வளர்க்குறது பிடிக்காது, ஷார்ட்டாக தான் இருக்கும். அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி நெயில் பாலிஷ் போட்டுக்கிறது ரொம்பவே பிடிக்கும். பாப்பாவோட பவுலாமே வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு, ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் தனித்தனியாக போட்டு. சன்வி வந்து இது எத்தனை நாள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியலை. கரெக்டாக எல்லாம் பண்ணி முடித்தேன். ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நேரமாகவே லஞ்சுக்கு வீட்டுக்கு வந்துட்டார். பாலக்கீரை பருப்பு போட்டு கடைஞ்சேன்னு சொன்னேன் இல்லையா, அது கூட உருளைக்கிழங்கும் வச்சுக்கிட்டு ஹஸ்பண்ட் வரும்போது சின்னதாக ஒரு ஸ்நாக்ஸ் ஒன்று வாங்கிட்டு வர சொன்னேன். அதையும் சேர்த்து அப்படியே லஞ்சு முடித்தாச்சு. என்னோடய ஆஃப்டர்நூன் ரொட்டீன் ஒர்க் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நாம் மீட் பண்ணலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye, thank you.